இது ThagavalThuli. பழமொழி 9, முதலை கண்ணீர் வடிப்பது போல. இது உண்மையான பழமொழி என்னன்னா, முதலை இழந்தவன் வடிக்கின்ற கண்ணீரை போல. இதுதான் பொருத்தமா இருக்கும். முற்காலத்துல எல்லாம் மாமியார் மருமகள் சண்டை வரும்போது, கொலா சண்டை வரும்போது, குடும்ப சண்டையெல்லாம் வரும்போது பழமொழிகளை தான் நாம எடையெடைய சொல்லி சண்டை போடுவோம். ரெண்டு பெண்கள் ஒருவரோடு ஒருவர் பலமாக சண்டையிட்டு கொள்ளும்போது, நீ ஏன் நீலி கண்ணீர் வடிக்கிற அப்படின்னும், முதல்ல கண்ணீர் வடிக்கிறது போல ஏன் கண்ணீர் வடிக்கிறாய், நான் உன்னை என்ன செஞ்சிட்டேன் என்று உரக்க கேட்பாங்க. முதலை கண்ணீர் வடிப்பது போல அப்படிங்கிற உவமைய கையாளுறது சரியில்லை. முதலை கண்ணீர் வடிப்பதில்லை அப்படிங்கிறதும் இமை அதுக்கு இல்லை அப்படின்னும் விஞ்ஞானிகள் சொல்வாங்க. தண்ணீர்ல மீன் அழுதா அதன் கண்ணீரை நாம பார்க்க முடியுமா? மீனா இருந்தாலும் சரி, முதலையா இருந்தாலும் சரி, அது தண்ணீருக்குள்ள வடிக்கிற கண்ணீர் நமக்கு எப்படி தெரியும்? அதனால அந்த பழமொழி முதலை இழந்தவன் வடிக்கின்ற கண்ணீரை போல அப்படின்னு இருக்கிறது தான் சரி. ஒருத்தன் பெரும் முதலீடு செஞ்சு தொழில் தொடங்கும் போது அந்த தொழில் சரியாக நடக்காம போயிருச்சுன்னா நஷ்டத்துல மூழ்கி முதலீடு இழப்பு ஏற்பட்டு அந்த தொழில் செய்யறவன் அழுகிற அழுகைக்கு அளவே இல்லாம போயிடும். போட்ட முதல் எல்லாமே போயிருச்சே அப்படின்னு ஏமாற்றத்தை சந்திச்சு அழவும் செய்வான். அந்த கண்ணீரைத்தான் முதலை இழந்தவன் வடிக்கின்ற கண்ணீரை போல அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்படிதான் மாறுபட்ட பழமொழிகள் காற்றில் உலா வந்து கொண்டிருக்குது.